அனைவருக்கும் வணக்கம். நாம் விவேக சிந்தாமணி என்கிற உன்னதமான அறிவுசார் நூலாகிய நம்முடைய முன்னோர்களின் உன்னத கருத்துக்கள் பொதிந்த நூலை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். நீதிநெறி நூல்களை வாசிக்க வாசிக்க மனிதன் பக்குவப்படுகிறான். அவனிடத்தில் இருக்கக்கூடிய தீய குணங்கள் மறைய ஆரம்பிக்கின்றன. நன்னெறி சார்ந்து வாழக்கூடியவனாக உயர்கிறான். நன்னெறி சார்ந்து வாழக்கூடிய மனித கூட்டம் இருக்கக்கூடிய தேசம்தான் உயர்ந்து வாழும். குறுமதி கொண்டு சிறுமதியால் இந்த சமுதாயத்திலே சீர்கேடுகளை செய்து கொண்டிருக்கக்கூடியவர்களாக மனிதர்கள் மாறிவிட்டார்கள். அவர்களை பக்குவப்படுத்துவதற்கு அவ்வப்போது நம்முடைய முன்னோர்கள் அருளி செய்த இது போன்ற நூல்களை வாசித்து சொல்ல வேண்டியது அவசியமாகிறது. இது சமூக கடமையும் கூட. ஒழுக்கம் சார்ந்து வாழ்பவன்தான் உன்னதமான நிலையை பெற முடியும் என்பதையே விவேக சிந்தாமணியின் பாடல்கள் நமக்கு புரியப்படுத்துகின்றன. பொருளில்லார்க்கு இவ்வுலகம் இல்லை, அருளில்லார்க்கு அவ்வுலகம் இல்லாகி யாங்கு என்பது வள்ளுவ பெருந்தகையின் வாக்கு. இந்த மண்ணுலகத்திலே வாழ வேண்டும் என்றால் பொருள் வேண்டும். எந்த ஒன்றை பெறுவதற்கும் பொருள் என்பது அவசியமாகிறது. உழைத்து ஊதியத்தை பெற்று அதை சேமித்து வாழ்க்கையை சரியான பாதையிலே தகவமைத்துக் கொள்வது என்பது மனிதர்களின் இயல்பாக இருக்கிறது. பொருள் இல்லாத மனிதர்களை எவரும் மதிப்பதில்லை. கட்டிய மனைவியும் பெற்ற பிள்ளைகளும் கூட அவனை மதிப்பதில்லை. ஆண்மையின் அடையாளம் பொருள் திரட்டுதல் என்பதே. இது குறித்து சொல்லக்கூடிய விவேக சிந்தாமணியின் பாடலை இப்போது பார்க்கலாம். பொருள் இல்லார்க்கு இன்பம் இல்லை, புண்ணியம் இல்லை என்று மருவிய கீர்த்தி இல்லை, மைந்தரின் பெருமை இல்லை, கருதிய கருமம் இல்லை, கதிபெற வழியும் இல்லை, பெருநிலம் தனில் சஞ்சார பிரேதமாய் தெரிகுவாரே. கையிலே காசில்லாவிட்டால் கழுதை கூட உன்னை மதிக்காது என்று சொல்லுவார்கள். பணம் என்பது இல்லாமல் இருக்கும் மனிதன் பிணம் என்று மதிக்கப்படுவான். உடல் இருந்தும் உயிர் இருந்தும் ஒரு பிணத்தைப் போல இவர்கள் நடமாடிக் கொண்டிருப்பார்கள். இந்த உலக வாழ்க்கைக்கு செல்வம் என்பது மிக மிக அவசியமான ஒன்றாக இருக்கிறது, அல்லது அப்படி மாற்றப்பட்டிருக்கிறது.
பணம் திரட்டாமல் போய்விட்டால் இந்த உலகத்திலே உலகியல் சார்ந்த இன்பங்கள் இல்லை. அது மட்டுமில்லை, புண்ணியங்களை கூட செய்ய முடியாது. கையிலே திரண்ட தனம் வைத்திருக்கக்கூடிய ஒருவன் தன்னுடைய தனத்தை வறியவர்களுக்கு கொடுக்கிறான். அப்படி கொடுக்கும் போது கொடுத்தவனும் பெற்றவனும் இன்பம் பெறுகிறார்கள். அங்கே புண்ணியம் என்கிற ஒன்று வாய்க்கிறது. புண்ணியம் செய்ய வேண்டும் என்றாலும் கூட அதற்கும் பொருள் வேண்டும் என்றாகிறது. அது மட்டுமல்ல, புண்ணியம் செய்து அதன் மூலமாக புகழையும் பெறுவதற்கு பொருளே ஆதாரமாக இருக்கிறது. செல்வத்தை திரட்டி தன் சந்ததிகளுக்கு கொடுக்காத தந்தையை தனையர்களும் விரும்புவதில்லை. கட்டிய மனைவியும் பெற்ற தாய் தந்தையும் கூட விரும்ப மாட்டார்கள். நினைத்த காரியங்களை செய்யவும் முடியாது. நல்ல நிலையிலே தன்னை மாற்றி அமைத்துக் கொள்ள வழியும் இல்லை. இந்த பூமியிலே வாழ்ந்திருக்கக்கூடிய மனிதன் செல்வம் என்கிற ஒன்றை சேர்க்காமல் போய்விட்டால் உயிரிருந்தும் பிணமாகவே அவன் நடமாடிக்கொண்டிருக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுவான். இதைத்தான் இப்பாடலிலே விவேக சிந்தாமணி ஆசிரியர் சொல்லுகிறார். பொருள் தேட வேண்டும். தேடிய பொருளை வறியவர்களுக்கும் தந்து அவர்களுக்கும் உதவ வேண்டும். செல்வம் என்று பெயர் வைத்ததற்கு காரணம், செல்வோம் செல்வோம் ஓரிடத்தில் நிலையாமல் உருண்டு கொண்டே இருக்கின்ற காரணத்தால் தான் இதை செல்வோம் என்று செல்வம் என்று பெயர் வைத்தார்கள். இந்த மனித உலக வாழ்க்கையிலே நல்ல வலுவான உடல் கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்கள் உழைக்க வேண்டும். முன்பு இளைஞர்களாக இருந்து இப்போது முதியவர்களாக மாறிவிட்டவர்களுக்கு உதவ வேண்டியதும் இளைஞர்களின் அவசியமாகிறது. இது ஒரு தொடர் சங்கிலியாகவே இந்த உலகிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதை சரியாக கருதி எல்லோருக்கும் உபயோகமாக வாழ பழக வேண்டும் என்பதுதான் விவேக சிந்தாமணி ஆசிரியரின் அறிவுரையாக இருக்கிறது. தூம்பினில் புதைத்த கல்லும் துகளின்றி சுடர்கொடாது. பாம்புக்கு பால் வார்த்து என்றும் பழகினும் நன்மை தாரா. வேம்புக்கு தேன் வார்த்தாலும் வேப்பிலை கசப்பு மாறா. தாம் பல நூல் கற்றாலும் துர்ச்சனர் தக்கோராகார். கல்வி என்பது ஒருவனை அறிஞனாக மாற்றுகிறது என்று சொல்லப்படுவது வழக்கம். ஆனால் ஒருவன் கற்ற கல்வியே மனித இனத்திற்கு முழுமையான தீம்பு தரக்கூடிய ஒன்றாக மாறிவிடும் என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆம். விஞ்ஞானிகளை பாருங்கள். ஒரு விஞ்ஞானி அரும்பாடுபட்டு ஒன்றை கண்டுபிடிக்கிறான். தான் கண்டுபிடித்த கண்டுபிடிப்பை சமுதாயத்திற்கு பயன்படும்படியாக மற்றவர்களுக்கு சொல்லியும் கொடுக்கிறான், சூத்திரங்களை கற்பித்துக் கொடுக்கிறான். அவற்றை கற்றுக்கொண்டு விட்ட துர்க்குணம் கொண்ட மனிதன் அதை காசாக்குகிறான். அதை கொண்டு தீய பல காரியங்களை செய்கிறான்.
இப்படித்தான் இந்த உலகத்திலே தக்கவர் அல்லாதவர்களுக்காக கற்பிக்கப்படக்கூடிய கல்வி துக்க விளைவுகளையே உருவாக்கி கொண்டிருக்கிறது. இதற்கு உதாரணம் விவேகசிந்தாமணி ஆசிரியர் சொல்லுகிறார். என்னதான் பாம்பிற்கு நீ பால் வார்த்து வளர்த்தாலும் அதன் விஷக்குணம் மாறாது. என்றாவது ஒரு நாள் அது உன்னை தீண்டிவிடும். எப்படி பழகினாலும் கூட அது உனக்கு நன்மை தரக்கூடிய ஒன்றாக இருக்காது. பாதையிலே நடந்து செல்வதற்காக கற்களை பதித்து வைத்திருப்பார்கள். பலர் நடக்கும் போது அந்த கற்கள் சற்று தேய்ந்து போகத்தான் செய்யும். அப்படி பலர் நடந்து தேய்ந்தாலும் கூட அந்த கல்லிலே இருந்து பிரகாசம் என்பது வராது. கல் கல்லாகத்தான் இருக்கும். பிரகாசம் வர வேண்டும் என்றால் கற்கள் ஒன்றோடு ஒன்று உரசி மோதி நெருப்பு பொறி பறக்க வேண்டும். அந்த நெருப்பு பொறி என்பதுதான் பிரகாசமே அல்லாது வெறுமனே மேலே நடந்து சென்றால் அதிலே இருந்து சுடர் என்பது ஏற்படாது. உரச வேண்டும், மோத வேண்டும், அப்பொழுது மட்டுமே அதிலிருந்து பொறி கிளம்பும். மேலோட்டமாக பார்க்கும்போது நல்லதாக தெரிந்தாலும் ஆழ்ந்து பார்க்கும்போது அது நல்ல விளைவுகளை கொடுப்பதில்லை என்பதை கவனிக்க வேண்டும். வேப்ப மரத்தை பார்த்திருக்கிறோம். வேப்ப மரத்தின் இலை, பட்டை, தண்டு, காய், பூ என்று அனைத்தும் கசப்பாக இருக்கிறது. கசப்பாக இருக்கின்ற வேப்பம் பூவிலும் சிறிதளவு இனிப்பான தேன் இருக்கத்தான் செய்கிறது. சரி, இந்த மரத்தின் கசப்புத்தன்மையை மாற்ற வேண்டும் என்பதற்காக தண்ணீருக்கு பதிலாக தேனை குடங்குடமாக வேப்ப மரத்தின் தூரிலே ஊற்றி வந்தால் அந்த வேப்ப மரம் கசப்புத்தன்மையை மாற்றிக்கொண்டு இனிப்பாக மாறுமா என்றால் நிச்சயமாக இல்லை. அதன் குணம் அதுதான். வேம்பின் குணம் கசப்புத்தான். இந்த உதாரணங்களை சொல்லி எத்தனைதான் உன்னதமான நூல்களை கற்றிருந்தாலும் கூட கெட்ட குணம் கொண்டவர்கள் அதை கெட்ட வழியிலேதான் பயன்படுத்துவார்கள். அவர்களுக்கு கற்பிக்கப்பட்ட கல்வி மனித இனத்திற்கே மிகப்பெரிய கேட்டை உண்டாக்கும் என்றாகிறது. இதை நாம் அனுபவத்திலே பார்த்து கொண்டிருக்கிறோம். கிருமிகளை ஆராய்கிறார்கள். அந்த கிருமிகளுக்காக எதிர் உயிர்களை உருவாக்குகிறேன் என்று தொடங்குகிறார்கள். திடீரென்று ஒரு நாள் கிருமி காணாமல் போய்விட்டது என்று சொல்லுகிறார்கள். அது உலகம் முழுவதும் பரவுகிறது. இல்லை இல்லை, அந்த கிருமிக்கு மாற்று மருந்து வைத்திருக்கிறேன் என்று சொல்லி மனித இனத்தை துன்பத்திற்கு ஆளாக்குகிறார்கள். இப்படிப்பட்ட கொடியவர்கள் கற்ற கிருமி சார்ந்த கல்வி சமுதாயத்திற்கு நன்மை தரவில்லை, தீமையைத்தான் தந்திருக்கிறது என்றால் அது மிகையாகாது. மனிதர்கள் தங்களுடைய வாழ்நாளிலே எத்தனையோ கல்விகளை கற்கிறார்கள். கற்ற கல்வியை நல்ல விதமாக பயன்படுத்தி தாங்களும் நலம் பெற்று சமுதாயத்திற்கும் நலம் தர செய்ய வேண்டும் என்கிற எண்ணம் கொண்டிருப்பவர்கள்தான் இந்த உலகத்திலே புண்ணிய ஆத்மாக்கள். என்ன கல்வி கற்றிருந்தாலும் அந்த கல்வியை காசாக்க வேண்டும் அல்லது அதை கொண்டு தவறளிக்க வேண்டும் என்று கருதுபவர்கள் பாவாத்மாக்கள் என்று கொள்ளப்படுவார்கள். இது அனைத்து துறைகளிலுமே இருக்கிறது.
சட்டம் பயில்கிறார்கள். சட்டத்தில் இருக்கும் அனைத்து நுணுக்கங்களையும் பயில்கிறார்கள். ஒருவர் தான் கற்ற சட்டக்கல்வியை கொண்டு தர்மத்தை நிலைநாட்டுகிறார். மற்றவர் தான் கற்ற சட்டக்கல்வியிலே இருக்கக்கூடிய குறைகளை பயன்படுத்தி குற்றவாளிகளையும் கூட நிரபராதிகளாக வெளியேற்றி விடுகிறார். இவை எல்லாவற்றையும் மனிதனின் எண்ணம் தான் தீர்மானிக்கிறது. இதைத்தான் விவேக சிந்தாமணி ஆசிரியர் இங்கே சொல்லுகிறார். நல்ல கல்வியை கற்றாலும் கூட நல்லவன் புத்தி நல்ல விதமாக இருக்கும், கெட்டவன் புத்தி கெட்ட விதமாகத்தான் இருக்கும். இவர்களை மாற்ற முடியாது என்று சொல்லுகிறார். முன்னோர்கள் சொன்ன வார்த்தைகள் எதுவுமே வீண் போவதில்லை. விவேக சிந்தாமணி ஆசிரியர் சொல்லக்கூடிய கருத்துக்கள் ஒவ்வொன்றும் உண்மையாக பலித்துக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். நல்ல வண்ணம் வாழ்ந்து சமுதாயத்திற்கும் நமக்கும் நல்ல வாழ்க்கையை தருவோம் என்று சொல்லி இன்றைய இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.